அனைவருக்கும் காலை வணக்கம். நேற்று எடுத்த விலாக் தான் இன்றைக்கி ஷேர் பண்ணுறேன். தொடர்ந்து என்னோடய வீடியோஸ்லாம் பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி எல்லாருக்குமே. காலையில் எப்போவுமே இயற்கையோடு தாங்க என்னோடய டே வந்து ஸ்டார்ட் ஆகும். ஆனால் வாக்கிங் போகிறதுக்கு முன்னாடியே சில விஷயங்கள் பண்ணிவிடுவேன். முன்னாள் நைட்டே பார்த்திங்கன்னா மல்லியை லைட்டாக வறுத்துட்டு இப்போ ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி போட்டு ஊற வச்சுருவேன். பாதாம் பருப்பையும் ஊற வச்சுருவேன். வாக்கிங் போகிறதுக்கு முன்னாடியே மல்லியை நல்லா கொதிக்க வச்சு அந்த தண்ணியை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் நான் வாக்கிங் போவேன். ஏன்னா நான் ஒரு டீ பைத்தியம், என்னால் டீ குடிக்காமல் இருக்க முடியாது. ஸோ ஒரு நாள் காலையிலே ரெண்டு டீ மூணு டீ குடிச்சிருவேன். அதை கட் பண்ணுறதுக்காக தான் காலையில் மல்லி ஒரு கஷாயம் மாதிரி போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வாக்கிங் முடிச்சுட்டு வந்து என்னோடய டீயை நான் குடிப்பேன். எப்பவும் போல் இன்றைக்கி வந்து சமையல் தான் ஸ்டார்ட் ஆகுது. இன்றைக்கி விலாகில் பார்த்தீங்கன்னா நான் என்ன மாதிரியான டயட் ஃபுட் எடுத்துக்குவேன் அப்படின்னு தான் ஷேர் பண்ண போகிறேன். காலையில் நட்ஸோடு சேர்த்து ரெண்டு வேக வச்ச முட்டையும் எடுப்பேன். ஆனால் நேற்று நான் வேக வச்ச முட்டை எடுக்கலை. லெவன் ஓ கிளாக் போல் மோர் இல்லைன்னா ஃப்ரூட்ஸ் இருக்கும். மோர் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கருவேப்பிலை போட்டு தான் அடித்து குடிப்பேன். கொஞ்சம் கோல்டு இருக்குன்றதுனால கொஞ்சமான தயிரில் கொஞ்சம் ஹாட் வாட்டர் கலந்து மோராக அடித்து குடித்தேன். மத்தியானம் லஞ்சுக்கு தக்காளி சாதம் தாங்க பண்ணியிருந்தேன், அம்மா பண்ணுற மாதிரி. நம்ம சின்ன வயசில் இருக்கும்போது தக்காளி தொக்கு மாதிரி வச்சு அதே பாத்திரத்தில் சாப்பாடை போட்டு கிளறி வேக வச்ச முட்டையை அதோடு வச்சு லஞ்ச் பாக்ஸுக்கு நம்மளுக்கு கொடுத்து அனுப்புவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். அதை தான் நேற்று ட்ரை பண்ணேன். ஷார்ட்ஸ் வீடியோவில் கூட அதை நான் ஷேர் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்களாம் போயிட்டு அந்த வீடியோவை பாருங்கள். மத்தியானம் வந்து சைட் டிஷ் பார்த்திங்கன்னா ரெண்டு பொரியல் பண்ணியிருந்தேன். கேரட் பீன்ஸ் வந்து கொஞ்சம் முன்னாள் வந்து சம்பா கோதுமைக்கு கட் பண்ணது, அது கொஞ்சம் இரு மீதி இருந்தது. ஸோ அதில் சீரகம், சோம்பு, தேங்காய் பூ போட்டு பொரியல் பண்ணிவிட்டு அவரைக்காய் முட்டை ஊற்றி பொரியல் பண்ணி அதோட லஞ்சு வேலையை முடிச்சுட்டு கையோட பாத்திரம்லாம் தேய்ச்சி முடிச்சாச்சுங்க. பாத்திரம் தேய்ச்சிட்டு வெளியில் போகலாம் அப்படின்னு நினைக்கும் போது பாத்திரம் தேய்ச்சிட்டு இருக்கும் போதே கரண்ட்டு போயிடுச்சு. பெரிய கோளாறு ஆகிடுச்சு. எங்கள் வீட்டு கோளாறும் வந்து அதோட கோளாறான சேட்டையை ஸ்டார்ட் பண்ணிடுச்சு. செம காமெடியாக போச்சு. நீங்களும் பாருங்கள்.
என்னலதா என்ன வீடே இருட்டாகுது, நீ என்ன பண்ணீங்க இருட்டில்?
என்னடா இன்னும் காணுமே அப்படின்னு பார்த்தேன்.
ஆ பாத்தியா?
இருட்டா இருக்குன்னா யார் சொன்னது? சென்னையிலலாம் கரண்ட்டே போகாதுன்னு நீங்கள் தானே சொன்னீங்க.
கரண்ட்ல போனா என்ன? கரண்ட்ல சி கரண்ட்ல போனான்றேன். கரண்ட் போனா என்ன? வந்தா வந்துட போகுது, அஞ்சு நிமிஷம் வரப்போகுது.
கரண்ட் போய் எத்தனை நிமிஷம் ஆகுது தெரியுமா? இப்போ ஒன் ஹவர் ஆகுது.
எனக்கு தெரியாத, நான் இப்பதான் வந்தேன். ஆ ஒன் ஹவரா?
ஒன் ஹவர் ஆகுது.
ஒன் ஹவர் தானே?
ம்
ஒன் ஹவர் வந்து ஒரு நிமிஷம் மாதிரி ஓடி போயிட்டேன்ல. என்ன சமையல்? என்னது இது? ஒரு தண்ணி மட்டும் கொதிக்க வைக்கிற?
சமையல் அங்கே இருக்கு பாருங்க, அப்படியே பாருங்க.
இல்லை, ஒரு தண்ணி மட்டும் இருக்குதா? தண்ணி தான் சமையலா? சுடு தண்ணி.
இல்லை
ஓ, ரசமா?
ரசம். அதாவது இருட்டில் ரசம் கூட இருட்டாக தான் இருக்குது.
ரசத்துல இருட்டுல, சி ரசத்துல இருட்டுல, ஆ இருட்டுல ரசம் தான்.
இது இது வந்து கேரட்டு பீன்ஸு தேங்காய் பூ போட்டு பொரியல்.
ம் ஆ
இது வந்து அவரைக்காய் முட்டை ஊற்றி பொரியல்.
டெய்லி முட்டை.
எல்லாமே இருட்டாக தான் இருக்குது.
அப்போ காடை முட்டை நேற்று ஒன்றுதே.
அது உடஞ்சிடுச்சு. இது வந்து ஒரு வெங்காய தக்காளி கிரேவி சூப்பராக இருக்கும்.
ஆ.
இது தனியாக ஷார்ட்ஸில் வீடியோ போடுவேன்.
ஓ, இதான வந்து என்னது மோர் இல்லை,
மோர் மோர் கூட இருட்டாக தான் இருக்குது. ஓகே, சமையல் வேலை முடிஞ்சுது.
மோர் இருட்டா இருக்கும்.
இப்போ வந்து அது லஞ்ச் பாக்ஸ்க்காக ரெசிபி ரெடி பண்ணி வச்சுருக்கேன்.
அப்போ இதில் என்னது? ஆ ஆ
இப்போ அதெல்லாம் முடிஞ்சுது. இந்த பாத்திரத்தெல்லாம் வாஷ் பண்ணி வச்சுட்டா வேலை மொத்தமாக முடியும்னு சொல்லிட்டு வாஷ் பண்ணி
அது ஓகே. பாத்திரத்தெல்லாம் நீ என்ன வாஷ் பண்ணிட்டு இப்போ கிணத்துல போடு போ. நான் அதான் எல்லாருக்கும் சொல்லுவேன், கிணத்துல போட்டு எடுத்துடலாம் போ. நீ எதுக்கு இப்போ இது கஷ்டப்பட்டு கிடக்குற? நானே அப்படி தான் ரெண்டு மூணு பாத்திரத்தை எடுத்து கிணத்துல போட்டேன். ரொம்ப கடினமான பாத்திரத்தில். நீ ஊருக்கு போனியா அப்போ? அதெல்லாம் சொல்லலை நான்.
தேய்க்கணுமே. தேய்க்காம போட்டால் இவன் வந்து கத்துவா.
ஆமாம்,
எங்கே எனக்கு தெரியல, நீ எங்கே வச்சியோ எனக்கு தெரியல, பாத்திரத்தை காணோன்னா என்கிட்டயே வந்து கேட்குறேன்னு கூலாக பதில் சொல்லிட்டு போயிடலாம்.
நீ ஒரு பாத்திரம், ஒரு கறி பாத்திரம் ஒன்று வச்சுட்டு போனியா ஊருக்கு? இப்போ சொல்கிற பாரு.
ஆனால் யாருக்குமே இப்படி நான் நிறைய வாட்டி வந்து நம்ம வச்சு அதை எங்கே போச்சு பாத்திரம், நீ யாருக்கு கொடுத்தியோ என்ன கொடுத்தியோ என்னை வந்து கேட்குறேன்னு எத்தனையோ முறை கேட்டிருக்கீங்க. ஆனால் இப்படி தான் போகுது. ஒரு பாத்திரத்தை தேய்க்கிறதுக்கு சோம்பல் பட்டுக்கிட்டு கிணத்துல போட்ட ஒரே ஆள் நீங்களாக தான் இருப்பீங்க.
கிணத்துல தான் போட்டேன். அது என்ன காரணம்னு கேளு. கிணத்துல போடணும்னு போடல, எடுத்து போயிட்டு அது செங்கலை வச்சு போட்டு தேயும் தேயும் தேய்ச்சேன் பாரு. அது கிணத்து மேலே வச்சு தேய்ச்சேன்.
தண்ணி வாளியில இறச்சி வாஷ் பண்ணலான்னு தூக்கிட்டு போயிருப்பீங்க, வாளியோட தூக்கி போட்டிருப்பீங்க.
ஆமா, அது என்னாச்சு, கிணத்துல கிணத்து மேலே வச்சு தேய்ச்சேன் பாரு, டர்ரு புருன்னு சத்தம் வந்தது. டப்புன்னு அப்படி யாரோ கூப்பிட்டாங்கன்னு அப்படி திரும்பி பார்த்தேன் பாரு, சொங்கின்னு கிணத்துல விழுந்துச்சு. அதோட சைலண்டா காய்ச்சி மூச்சு நீ யாருக்கும் சொல்லலை. ஏன்னா யார் சொன்னாலும் அங்கேருந்து வில்லங்க எல்லாருமே இருக்கிறாங்களே, எனக்கு எதிரி தான் நிறைய இருக்காங்களே. ஆ வில்லங்க நிறைய இருக்காங்க, மேலேருந்து கீழேருந்து எல்லாரும் இருக்காங்க.
என்ன கொடுமை, என்ன பாருங்க, என்னோட நிலைமைய பாருங்க எல்லாரும்,
ம் அதனால தான் என்ன பண்ணேன், சத்தம் இல்லாமல் சைலண்ட்டாக மூடிட்டு அழகாக எடுத்துட்டு வந்துக்கிட்டே இருந்துட்டேன்.
என்னோட நிலைமைய பாருங்க எல்லாரும்.
ஆ அதான்.
ஒரே ஒரு பாத்திரம் தேய்க்காம வச்சுட்டு போனா கூட அது கஷ்டமா இருக்கு தேய்க்கன்னு சொல்லிட்டு கிணத்துல போட்டாங்களாம். எப்படிலாம் உண்மை வருது பாருங்க. இன்னைக்கு லஞ்ச் வீடியோலாம் முடிஞ்சு போச்சு.
ஆ
இனிமேல் டெய்லி இந்த மாதிரி ஹெல்த்தியான சமையலோட காமெடி கலந்த வீடியோஸ்லாம் வரும், தொடர்ந்து பாருங்க.
எது ஹெல்த்தியான சமையல்?
நம்ம பண்றது எல்லாமே ஹெல்த்தியான சமையல் தான்.
ஆ அப்படி சொல்லு.
வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணிடுங்க.
ஆ
கரண்ட் போயிடுச்சு, பாய்.
ஆ ம்
ஹெல்த்தியான லஞ்ச் டயட்டு, கொஞ்சமாக சாதம், கேரட் பீன்ஸ் பொரியல், அவரைக்காய் பொரியல், முட்டை. அதாவது இங்கே வண்டி மேலே உட்காந்து ஃபோன் பேசுனீங்க, நான் டப்பிங் கொடுக்குறேன்ப்பா, கொஞ்சம் தள்ளி போய் பேசுங்கன்னு சொன்னேன்.
ம் ம்
ஆனால் நீங்கள் இங்கே பேசியிருந்தா கூட பரவாயில்ல, என்னலாதான் கூப்பிட்டியான்னு நான் டப்பிங் கொடுக்கும்போது வந்து கேட்டீங்க பாரு.
ம்
ஆனால் நான் இதை சொல்லாமே இருந்திருக்கலாம். என்ன தான் சொல்லணும், இல்லை சொல்லாமே என்ன தான் சொல்லணும்.
இல்லை இல்லை, நீ பாட்டு சொல்லாம இருந்தா கூட ஒண்ணுமே இருக்காது.
என்ன வெரி சாரி, வெரி சாரி.
நீ தான்.
பா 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 என்னப்பா பண்ணிட்டு இருக்கீங்க?
ஷார்ட்ஸ் எடுக்கிறேன்.
வீடியோ எடுக்கிறீங்களா?
ம் ஆமா,
ஷோ முருகா, வீட்டு உள்ள யாருன்னா இப்படி இப்போ மேலே பட போகுது. நான் இன்னைக்கு தான் வந்து கீழே உட்காந்து கட்.
மேலெல்லாம் போடாத.
முருகா, தெரியாமல் யூடியூப்பில் இவனை நுழைச்சி விட்டுட்டேன். நான் தெரியாமல் நுழைச்சிட்டேன். இப்போ ரொம்ப கஷ்டப்படுறேன். ஏண்டா சேனல் உள்ள நுழைச்சோம் சொல்லிட்டு உண்மையாக ரியலாக ரொம்ப கஷ்டப்படுறேன். அங்கே பாருங்கள், ஃபோனை ஸ்டாண்டில் வச்சுட்டு வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லிட்டு வீட்டு உள்ள மேலே மேலே ஃபேன் இருக்குது, லைட் எரிஞ்சிட்ருக்கு. ஆ இங்கே பாருங்கள் என்னென்ன போஸ்ட் கொடுத்துக்கிட்டு. பா தயவு செஞ்சு நான் கால் வலிக்குது நின்றுக்கிட்டே கட் பண்ணுறமே. இன்றைக்கி தான்ப்பா மொத முதல் முறையில் இங்கே பாருங்கள் கீழே வந்து உட்காந்து கட் பண்ணலான்னு உட்காண்ட்ருக்கேன்.
அம்மா, நீ பாட்டு நீ வீடியோ எடுத்துன்னு போற, நான் பாட்டு என்னோட ஷார்ட்ஸ் நான் எடுத்துன்னு போறேன்.
என்னது வீட்டு உள்ள யாருன்னா இப்படி ஆடிட்டு இருப்பாங்க? அவ்வளோ பெரிய ஸ்டிக்கு, அது மேலே பட்டா என்ன ஆகும்? ஃபேன்லாம்.
அது ஒன்றும் ஆகாது. நான் வீடியோவுக்கு தானே இது எடுக்க போறேன்.
இந்த வம்புக்கு நான் வரல. எ எது உடஞ்சாலும் நீங்கள் தானே எல்லாம் போட போகிறீங்க.
ஆமா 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 ஆமா.
என்ன வேணால் பண்ணுங்கள், இந்த வம்புக்கே நான் வரல.
ஆ, எதுக்கு உனக்கு பண்ண போறேன்? ஏன் உன்ன
ஐயோ முருகா,
நான் ஷார்ட்ஸ் எடுக்கிறேன், உனக்கு ஏன்?
வீட்டு உள்ள ஷார்ட்ஸ் எடுத்தால் நின்றுட்டு எடுங்க, உட்காந்துட்டு எடுங்க, பேசி எடுங்க. இது என்னது இது? டான்ஸ் ஆடிட்டு இருக்கீங்க.
நான் பின்ன டான்ஸ் ஆடிட்டு தான்.
டான்ஸ் நீங்கள் மட்டும் தான் ஆடணும், கொம்பும் சேர்ந்துலாம் ஆடுது.
சிலம்பம் சிலம்பம்
சிலம்பம் நீங்கள் தான் ஆடணும், கொம்பும் சேர்ந்துலாம் ஆடுது.
சிலம்பம் இப்படிதான் ஆடும்.
சிலம்பம் வந்து மயானத்தில் தான் ஆடுவாங்க எல்லாரும். ப்ளே கிரவுண்டில் போய் ஆடுங்க.
மயானத்துலயா?
அதான் ப்ளே கிரவுண்டில் போய் ஆடுங்க.
அது மயானன்றது சுடுகாடு.
ஆ சரி, சாரி, ப்ளே கிரவுண்டில் போய் விளையாடு. கிரவுண்டில் போய் விளையாடணும். இங்கே மா ஃபேன்லாம் இருக்குது, இங்கே வந்து விளையாடினா.
இதுவும் பாரு, இதுவும் கிரவுண்டு தானே.
நான் வரலப்பா இந்த விளையாட்டுக்கு. நான் வே வேலையை பார்க்குறேன், ஆளை விடுங்க, நான் வேலையை பார்க்குறேன். நான் தெரியாமல் சேனல் உள்ள நுழைச்சிட்டாங்க. என்னெல்லாம் சேட்டை பண்ணுறாங்க, சமாளிக்கவே முடியல. ரொம்ப டென்ஷனாக இருக்கும்போது நம்ம பண்ண வேண்டிய ஒரே வேலை டீ போட்டு குடி குடிக்க வேண்டியது தான். அவங்களுக்கும் டீயை கொடுத்துட்டு நானும் அப்படியே டீ குடிச்சிட்டேன். டீ குடிச்சிட்டு அப்படியே ஒரு குட்டி வாக்கிங் போயிட்டு வந்தாச்சு ஈவினிங்கும். நைட்டுக்கு பார்த்தீங்கன்னா எப்போவுமே நம்ம வீட்டில் தோசை எல்லாருக்குமே தெரியும். எப்பயாவது ஒரு டைம் பார்த்தீங்கன்னா இட்லி இருக்கும், இல்லை வேறு ஏதாவது இருக்கும். ஆனால் மோஸ்ட்லி தோசை தான் இருக்கும். இன்றைக்கி வந்து மத்தியானம் வச்ச தக்காளி தொக்கு இருந்துச்சு. அப்புறம் ரெண்டு பொரியலுமே கொஞ்சம் கொஞ்சம் மீதி இருந்துச்சு. ரெண்டுத்தையும் ஒன்றா போட்டு சூடு பண்ணி எடுத்தாச்சு. பொரியல் அதிகமாக இருக்கிறதுனால நைட்டு டின்னருக்கு ஒரே ஒரு தோசை பெருசாக எடுத்துக்கிட்டு அதோட நிறைய பொரியலையும் வச்சு இன்றைக்கி நைட்டு டின்னரை முடிச்சாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணிவிடுங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்ங்க.